ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் சாம்பார் சாதம் ஊறுகாய் சுமார் ஐநூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் எஸ் தினேஷ்குமார் நான்காம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு Selvaraj A, Natarajan Servai R, Ramanathan Servai R, Vijayalakshmi R, Anandan S, Parimala S, Vanitha S, Pavithra அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.